அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் பாடல் 6. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் மானதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பது எற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே. பாடலின் விளக்கம்: கடவுள் இறைவன் ஒருவரோ அல்லது பலரோ, இயற்கையோ அன்றி செயற்கையோ, என்றும் அறிவு பொருள் என்பது சேதனமென்றும் அறிவு பொருள் அல்லாதவற்றை அசேதன பொருளோ என்றும், இரண்டும் அல்லாதவற்றை பொதுப்பொருளோ அல்லது சிறப்பு பொருளோ அன்றி பெண்மை பொருளோ ஆண்மை பொருளோ அன்றி அதுவென்று சொல்லப்படும் அசேதன பொருளோ என்பதும், என்றும் கூடற்குரிய பொருளோ அல்லது பிரிதற்குரிய பொருளோ ஒளியுடை பொருளோ அல்லது அது பரவும் ஆகாச வெளியோ என்றும் இத்தன்மையது என வரையறுத்து உரைப்பது எவ்வாறோ என சான்றோர் மன தெளிவோடு உரைத்து போற்ற நின்று விளங்கும் அருட்பெரும் ஜோதியாகிய அருளரசே வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.